வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் சிக்கந்தர் சாவடி கிட்ட தான் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு சூப்பரான வடக்கு பார்த்த வீடு இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் பார்த்துட்ருக்கோம். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1.75 சென்ட். அதில் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 900 சதுரடி. இந்த வீடை சுற்றி நிறையா வீடுகள் இருக்குது. உள்ளே போனோன்னே போர்ட்டிகோ ப்ரொவிஷன் கொடுத்துருந்தாங்க. ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. தலைவாசல் டோர் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் பண்ணியிருக்காங்க, வடக்கு பார்த்து இருக்குது. தலைவாசல் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட்டும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1.75 சென்ட். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹாலில் fall ceiling work with lighting எஃபெக்டோட சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. பூஜை ரூமுக்கு பார்த்தீங்கன்னா கபோர்ட்லேயே பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்குறது கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவில் சிம்னியும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொத்த பில்டப் ஏரியா 900 சதுரடி. இந்த வீடோட மதிப்பு 46 லட்ச ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது, மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கீழே இருக்க பெட்ரூம். இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 இருக்கும். இதில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாடியில் இருக்க இன்னொரு பெட்ரூம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வீடை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டெப்ஸில் ஹெட்ரூமும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு சேஃப்டி கேட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது மாடியில் இருக்க இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இது மாஸ்டர் பெட்ரூம். இங்கேயும் ஃபால் சீலிங் ஒர்க்கு லைட்டிங் எஃபெக்டோட சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடோட மதிப்பு 46 லட்ச ரூபா. மதுரையில் சிக்கந்தர் சாவடி கிட்ட இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. Thank you friends, thank you for supporting us.